ஸோ ஒரு PREFINAL match பெருங்களூர் vs தொண்டைமான் ஊரணி. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க தொண்டைமான் ஊரணி. 5 ஓவர் மேட்ச், 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ராஜ்குமார் மற்றும் பீர். ஸோ ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், ஃபர்ஸ்ட் பால் சரவணன், ஃபர்ஸ்ட் பால். ஃபர்ஸ்ட் பாலே பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க. ஃபைன் லெக்கில் சான்ஸ் பார். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணாங்க ராஜ்குமார்.
நான்கு, அருமையான நான்கு.
குட் ஷாட்.
முதல் பந்திலே நான்கு.
ஸோ நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கீங்க PREFINAL match. Second ball பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, நல்ல ஒரு length. Third one step out பண்ணி லாஃப்ட் ஆடி இருக்காங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஹைட்டில் போயிருக்கு.
என்ன இருந்து ஆறு, ஆறு, அருமையான ஆறு,
கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்க்கணும். சான்ஸ் பார். ஸோ முதலாறு கிடச்சிருக்கீங்க ராஜ்குமார் பேட்லேருந்து. லாஃப்ட் தான் ஆடினாங்க, எங்கேயோ போய் விழுந்திருக்கு.
ஆறு ரன்களை பெற்றுச் சென்றார்.
Good shot. Next one excellent delivery, நல்ல கம்பேக் இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு.
லோ கேப்டாக இருக்குது.
பந்து வீச்சாளர் தனது முழு
Dot one. Next one good shot.
ஆகா ஆகா அதல்லவோ
Chance for mid விக்கெட்டில் நல்ல டேக்கன் லைனில் வச்சிருக்காங்க கருப்பையா.
அவுட். அருமையான
சேஃபஸ்ட் ஃபீல்டர் இங்கே, ஒரு சேஃப் ஃபீல்டர் மிட் விக்கெட்டில்.
கேட்ச் பிடித்த நண்பருக்கு பாராட்டுகள். அரிய வாய்ப்பு அன்பு நண்பர் வினோத் அவர்களுக்கு.
ஸோ ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ ராஜோட விக்கெட் எடுத்திருக்காங்க தொண்டைமான் ஊரணி. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க.
அருமையான ஆகா ஒன்று ஒன்று, அருமையான ஒன்று, தவிர்க்க முடியும்.
பிகைன் த ஸ்டெம்பில் போயிருக்கு. Granted one.
அண்டர்டாக் வினோத்
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 11 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு பெருங்களூர். நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அந்த மேட்சை. செகண்ட் ரோப்பில் Vicky. First ball. First ball ஒரு டேஸ் பால், டாப் ஜாய் பின்னாடி போயிருக்கு.
நல்ல முறையில் மடக்கி அடித்தார். ஆனா ஆறு கொடுக்க வேண்டிய இடத்துல நான் ஒண்ணுதான் கொடுப்பேன்.
Granted one.
ஏன்னா
Second ball உடச்சு கொடுத்த கனெக்ட் பண்ணியிருக்காங்க ஸ்கொயரில்.
ஆகா ஆகா சரியான கேப்புங்க.
சான்ஸ் பார்.
அதெல்லாம் தவிர்க்கவே முடியாது.
ஸோ ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க பவுண்டரியை. பீர் ஒரு முக்கியமான பவுண்டரி கிடச்சிருக்கு ராஜ்குமார் விக்கெட்டுக்கு அப்புறம் பீர் பேட்லேருந்து.
ஸ்பைடர்மேனே வந்தாலும் இந்த இடத்துல பூந்து வந்துடும். ஏன்னா நாங்க யூஸ் பண்ற பால் எப்படி, பேரே என்ன தெரியுமா, Bullet.
Good shot. Next one good shot. Back ஃபுட்டில் ஆடி இருக்காங்க.
அருமையாக மடக்கி அடித்தார்.
லாங் ஆன்ல ஒரு ஆறு மேட்ச் சிக்ஸை பதிவு பண்ணுறாங்க.
இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஆறுன்னு எழுதி வச்சிருக்குங்க. ஆறு மடமே ஆறு.
பவுண்டரி தொடர்ந்து சூப்பராக பிக் பண்ணாங்க பேக் ஃபுட்டில். Good shot. Fourth ball loft ஆடி இருக்காங்க.
அருமையாக மடக்கி அடித்தார்.
ஹைட்டில் போயிருக்கு லாங் ஆஃபில். நல்ல எஃபர்ட் சரவணன்.
அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
Single only. ஸ்ட்ரைக்கில் வினோத். ஃபிஃப்த் ஒன் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க.
ஆகா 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 வாய்ப்புகள் நழுவப்பட்டது.
சான்ஸ் பார். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேஸ்.
2 டேக் 2 ஓட்டங்கள் மட்டுமே.
Granted two. Last one good shot. நேருக்கு நேரா கிளியர் பண்ணிட்டாங்க இங்கே. It's massive six. சிக்ஸோட முடிக்கிறாங்க செகண்ட் ஓவரை வினோத். நல்ல ட்ரே இங்கே வெளியில். ஸோ 2 ஓவருக்கு 31 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு பெருங்களூர். நல்லா ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. தேர்ட் ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ்க்கான முயற்சி. ஸ்ட்ரெயிட்லேயே நல்லா ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரிவர்ஸ் தேவையில்லை. ஸோ ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு. பீரோட விக்கெட் சரவணா ஓவரில். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு பிளேஸ் பண்ண பார்த்தாங்க. ரொம்ப ஸ்லோவாக வந்திருக்கு. Quick single. Next one நல்ல ஒரு ஸ்லோயர் பிக் பண்ணியிருக்காங்க. நேருக்கு நேராக ஃப்ளாட்டாக போயிருக்காங்க. பவுண்ட்ரி, முக்கியமான பவுண்ட்ரி கிடச்சிருக்கு வினோத் பேட்லேருந்து. நல்லா பவர் ஆடுறாங்க ஸ்ட்ரைட்டில். Good shot. சிக்ஸே கொடுத்துட்டாங்க. செக் பண்ணி இங்கே ஃப்ளாட்டாகவே ஒரு சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க பிகைன் த ஸ்டம்பில். Granted two.
நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஸ்லோயரை பிக் பண்ணிக்கிறாங்க. ஃப்ளாட்டாக ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணிட்டாங்க. மறுபடியும் இங்கே பவுண்ட்ரியை நல்லா பியூராக எடுக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டில் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. Good shot. Last one dash பாலாக போட்டிருக்காங்க. ஹைட்டில் போயிருக்கு. லாங் ஆஃபில் சான்ஸ் பார்.
ஆகா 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 ஆகா, கேட்ச்,
நல்ல டேக்கன் இங்கே. நோ பால் கொடுத்துருக்காங்க இங்கே. Single.
No ball.
Last one ஒரு free hit. Excellent out swing delivery. Dot ball to end over. So நல்லா போட்டிருக்காங்க ஃப்ரீ ஹிட் பாலை சரவணன்.
3 ஓவர் முடிவற்ற நிலையில்.
ஸோ 3 ஓவருக்கு 46 ஆடி இருக்காங்க 2 விக்கெட்டுக்கு. பெருங்களூர் நல்லா ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்காங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில். நல்லா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க வினோத். ஃபோர்த் ஓவர் Ranjith first ball. Excellent delivery. நல்லா ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காங்க ஸ்டெம்ப் லைனில்.
ஆகா ஆகா ஆகா,
Dot one. Second ball நல்ல ஒரு ஸ்லோயர் வெயிட் பண்ணி பாயிண்டில் ஆடி இருக்காங்க.
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்டார். அங்கு ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்லா பேச வேரி பண்ணுறாங்க ரஞ்சித். பாயிண்டில் ஒரு single. Third one excellent delivery. ஸ்டெம்பை miss பண்ணியிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
டாட் ஒன். போன பால் ஒரு wide. Fourth ball reball. Toss ball ரொம்ப ஈஸியாக இருக்குது ரகுக்கு.
அருமையாக மடக்கி அடித்தார்.
Chance for it's massive six.
ஆனா அது ஆறாக மாறியது.
எங்கேயோ கடா சார் டேஸ் பால் இங்கே ரகு.
6, 6 ரன்கள். அருமையான 6.
முக்கியமான ஆறு கிடச்சிருக்கு இந்த ஓவரில். Good shot. Next one again ஒரு டேஸ் பால் ஹைட்டில் தான் போயிருக்கு. சான்ஸ் பார்.
அருமையாக தூக்கி அடித்தார்.
குட் கேட்ச் இங்கே. அம்பேஷனால் நோ பால் கொடுத்துட்டாங்க.
No ball மற்றும்
Single only. 50 கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பெருங்களூர். ஒரு இலவச பந்து. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடிருக்காங்க. ஃபீல்டு தலைக்கு மேலே போயிருக்கு கவர்ஸில். Easy double. Next one excellent inswing delivery.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
Dot ball to end over.
ஒரு அணி வாழ்த்துக்கள்.
So 4 ஓவருக்கு 59 ஆடி இருக்காங்க 2 விக்கெட்டுக்கு. ஃபிஃப்த் ஓவர் கருப்பையா ஃபர்ஸ்ட் பால் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல பவுன்ஸ் கிடச்சிருக்கு.
அருமையான பந்து வீச்சு.
ஓவர் த்ரோ இருக்கு இந்த இடத்துல.
சைக்கிளை தோப்போன்னும் அன்பு அண்ணன் மகேந்திரன்.
கீப்பர் ஈஸி. அதை யூஸ் பண்ணி சிங்கிள் ஆகிட்டாங்க. செகண்ட் பால் எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே. ஆஃப் சைடு நகர்ந்தாங்க வினோத்.
ஆகா, 500 ரூபாய் இழந்து விட்டார்.
2 ஸ்டிக்கை கழட்டிருக்காங்க இங்கே கருப்பையா.
இழந்து விட்டார் 500 ரூபாயை.
முக்கியமான பிரேக் த்ரூ ஸ்கோரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இம்பேக்ட். அதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரைக்கில் ஃபைசல். தேர்ட் ஒன் எக்ஸலண்ட் யாக்கரை பிக்கப் பண்ணியிருக்காங்க.
நல்ல முறையில் தூக்கி எறிந்தார்.
லாங் ஆன் கேப்பில்
அங்கு என்னவென்றாகும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே. Easy double. Fourth ball நல்ல பவுன்ஸ் ஆயிருக்கு பிச்சில் இருந்து ஸ்லாட்டில் மாறிந்துச்சு. Dot one. Next one good shot. Mid விக்கெட்டில் சான்ஸ் பார். ஸோ ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க பவுண்டரியை ஃபைசல்.
4, அருமையான 4. 4 அடித்த அன்பருக்கு பொங்கல் பாராட்டுக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
தேவையான பவுண்டரி கிடச்சிருக்கு இங்கே ஃபைசல் பேட்லேருந்து. நல்லா ஸ்கோரை ஸ்டாப் பண்ணாமல் எவ்ரி பால் பிக்கப் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
டிஎம்கே அண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறேன்.
சிங்கிள். ஸோ 5 ஓவருக்கு 70 ரன் தேவை இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு. தொண்டைமான் ஊரணி எக்ஸலண்ட்டாக ஸ்கோரை கொண்டு வந்திருக்காங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில். வெயிட் பண்ணி பார்க்கலாம் சேஸ் பண்ணுறாங்களான்னு. ஸோ ஸ்ட்ரைக்கில் Karthi, first ball Raj, first ball excellent delivery, distance கிடைக்கல, சான்ஸ் பார்.
அருமையாக மடக்கி அடித்தார்.
நல்ல டேக்கன் இங்கே பீர், அம்பேர் ஃபுல்லாக மறைச்சிட்டாப்ல. ஸோ ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ இங்கே கார்த்தியோட விக்கெட். ஃபஸ்ட்டே விக்கெட்லேருந்து வெளியேறாங்க ஹை ஸ்கோர் மேட்ச்சில்.
அருமையான அவுட்டுங்க. கேட்ச் பிடித்த அன்பு தம்பி பீர் அவர்கள்.
ஸ்ட்ரைக்கில் விக்கி, செகண்ட் பால் டேஷ் பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல stop, dot one. Third one good shot, ஒரு லாஃப்ட் ஆடி இருக்காங்க லாங் ஆன்ல, சான்ஸ் பார்.
ஆகா ஆடுங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
இன்னும் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்களா?
கேட்ச் எடுத்துட்டாருங்க.
எங்கிட்டு போனாலும் மறைச்சிடாங்களேப்பா. Single only.
இரண்டா
ஸ்ட்ரைக்கில் கருப்பையா, நெக்ஸ்ட் ஒன் நல்ல break, stop, dot one. Fifth one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, பிகைண்ட் ஸ்டெப்ல வந்திருக்கு,
அருமையாக மடக்கி அடித்தார். ஆனால் அது
granted one. Last one excellent டெலிவரிங்க, பேட்ஸ்மேனை ஏமாத்திருக்காங்க Raj.
வாட்டர் பந்துகளோட over.
Dot ball to end over. So first ஓவரில் 4 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு. Second over Beer, first ball excellent pace இங்கே ஃபர்ஸ்ட் பாலே dot one. Second ball excellent delivery, behind the ஸ்டெம்பில் நல்லா ஸ்டாப் பைசல், நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க பிகைண்ட் த ஸ்டெம்பில். Dot one. Third one step out பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்காங்க, ஹைட்டில் தான் போயிருக்கு, சான்ஸ் பார். நல்ல எஃபர்ட் இங்கே, single only. Next one excellent delivery, inside எஜ்ஜில் ஒரு விக்கெட், நல்ல ஒரு பிரேக் த்ரூ இங்கே பீர்ட்ட இருந்து கருப்பையாவோட விக்கெட். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன், நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க, நல்ல பவுன்ஸ் கிடச்சிருக்கு. லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, dot ball to end over. So நல்லா போட்டிருக்காங்க இந்த கண்டஸ்டில் பீர். ஸோ 2 ஓவருக்கு 5 ரன் ஆடி இருக்காங்க 2 விக்கெட்டுக்கு.
2 விக்கெட்.
தேர்ட் ஓவர் ராஜ், ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு leg cutter, dot one.
அருமையான பந்து வீச்சு.
Second ball excellent delivery, நல்ல ஒரு ஆஃப் பிரேக் வச்சிருக்காங்க, dot one.
ஆட்டத்தின் அடுத்த பந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
Third one step out பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா ஹைட்டில் போயிருக்கு, சான்ஸ் பார்.
அருமை அருமை தூக்கி அடித்தார். அது என்னவென்று என் வாயிலிருந்து வரும்.
நல்ல டேக் அண்ட் ரகு. ஸோ ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ மறுபடியும் ராஜு ஓவரில். ஸ்ட்ரைக்கில் Ranjith, next one excellent delivery, நல்லா பேக் ஃபுட்டில் ஆடி இருக்காங்க,
நல்ல முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
single only. Fifth one dash ball low எடுத்திருக்காங்க, சான்ஸ் பார்.
தூக்கி அடித்தார்.
கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க யுவராஜ்,
அது கேட்ச் என்று சொல்ல வேண்டும் என்று எனக்கு எண்ணம் இருந்தது.
அதுக்கிடையில் ஒரு சிங்கிள்.
ஆனால்
லாஸ்ட் ஒன் நல்ல ஒரு டாட் பாலோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை ராஜ்.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஸோ 3 ஓவருக்கு 7 தான் ஆடி இருக்காங்க இங்கே 3 விக்கெட்டுக்கு. நல்லா கண்டெயின் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க பெருங்களூர். ஸோ 2 ஓவருக்கு 63 தேவை. ஃபோர்த் போட கோபி, ஃபர்ஸ்ட் பால். ஃபர்ஸ்ட் பாலே பவுன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, wide one.
Wide.
First ball reball, நல்ல லைனில் வந்திருக்காங்க, ஹைட்டில் தான் போயிருக்கு, சான்ஸ் பார்.
நல்ல முறையில் தூக்கி அடித்தார்.
நல்ல டேக்கன் ரகு, அதே இடத்த வச்சு எடுத்துருக்காங்க மறுபடியும்.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார். அவரை எதிர்த்து பூர்த்தி செய்ய மற்றொரு பேட்ஸ்மேன்.
அகெயின் ஒரு break through. New batsman Harish, second ball. நல்ல ஒரு பேஸ் எடுத்திருக்காங்க. லாங் ஆனில் போயிருக்கு. Single only. Third one விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல பேஸ். Dot one.
நல்லதொரு பந்து வீச்சு,
Fifth one நல்ல ஒரு யாக்கர், நல்ல டிரைவ் ஸ்ட்ரைட்டில்.
நல்ல முறையில் மடக்கி அடித்தார். அங்கு ஒரு ரன்கள் மட்டுமே.
Single only. Last one step out பண்ணாங்க. நல்ல ஒரு கீப்பிங் கோபி. ஸோ விக்கெட்டோட முடிக்கிறாங்க இந்த ஓவரையும்.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார். ஓவர்.
ஹரிஸோட விக்கெட்டை. லாஸ்ட் ஓவர் ஆதி, ஃபர்ஸ்ட் பால். நல்ல ஷாட்டுங்க இங்கே. ஸ்லாட் டெலிவரியை சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே.
தூக்கி அடித்தார். கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு அது போராக மாற நான் அதை கூற நான்காக அறிவித்த நிலையில் அது நாலாக மாறியது.
சிங்கிள் ஒன்லி. ஸோ செக் பண்ணி பவுண்டரியை கொடுத்துருக்காங்க. ஒரு முக்கியமான பவுண்டரி ரஞ்சித் பேட்லேருந்து. செகண்ட் பால் எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல பேஸ் வச்சுருக்காங்க ஆதி. தரையோட தரையாக போயிருக்கு. Single only. ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். நெக்ஸ்ட் ஒன் நல்ல டெலிவரிங்க. Dot one. Next one step out பண்ணியிருக்காங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. Good catch. நல்ல ஒரு காட்டன் போல்டு ஆதி. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு பேஸ் எடுத்திருக்காங்க. வந்த உடனே லாங் ஆனில் போயிருக்கு. சான்ஸ் பார். ஸோ முதலாறு கிடச்சிருக்கீங்க. எங்கேயோ கடாச்சிட்டாரு ஸ்லாட் டெலிவரியை. Good shot.
6.
Next one விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு length and line. Dot ball 20 over. So இந்த பாலோட மேட்சை வின் பண்ணுறாங்க பெருங்களூர்.
வெற்றி வெற்றி, பெருங்களூர் அணி வெற்றி.
கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க இந்த மேட்சை.
ஆனா பெருங்களூர் அணியில விளையாடுறவங்க யாருமே காணோம்.
ஃபைனல்ஸ் போகிறாங்க. ஹாலில் கிண்ணகிரியில் தொண்டைமான் ஊரணி தேர்ட் பிளேஸை செக்யூர் பண்ணுறாங்க இந்த டோர்னமெண்ட்டில்.
வெற்றி. கிளாப் போடுங்க. கபடி பெரு.